சிறு பருவம் முதலே பெண்களை, குறிப்பாக மாணவிகளை காற்பந்து விளையாட்டில் ஊக்குவிக்கும் வகையில் சாய் யூத் ஃபுட்பால் அகாடமி ஐந்து முதல் பதினெட்டு வயது வரையிலான மாணவிகளுக்கு ஒரு நாள் காற்பந்து பயிற்சி பட்டறையை நேற்று நடத்தியது. காற்பந்து விளையாட்டில் நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்கும் வகையில் கிள்ளான் புக்கிட் ராஜா தமிழ் பள்ளியில் நடைபெற்ற இப்பட்டறையில் சுமார் ஐம்பது மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டதாக ஏற்பாட்டுக்குழு தலைவர் சாய் கீர்த்தனா சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
என் கூட சேர்ந்து இன்னும் நாலு எஃப்ஏஎம் சர்டிஃபைட் ஃபுட்பால் கோச்சஸ் வந்து, எல்லாமே பெண்கள், எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த ஃபுட்பால் கிளினிக்கை நடத்தினோம். இதை எப்படி செஞ்சோம்னா, பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஒரு பேசிக்கான ஃபுட்பால் ட்ரைனிங்கை வந்து நாங்கள் ஒரு ஃபோர் டு ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்தோம். ஆஹ் எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அந்த ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு ஒரு சின்ன மினி கேம் மாதிரி, ஒரு ஃபுட்பால் கேம், ஆக்சுவல் கேம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செஞ்சோம்.
மலேசிய இந்திய காற்பந்து சங்க தலைவர் கே வி அன்பானந்தன், பினாங்கு இந்திய காற்பந்து குழுவைச் சேர்ந்த ஸ்ரீ சங்கர் ஆகியோர் இப்பட்டறையில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்டு மாணவிகளுக்கு உற்சாகத்தை வழங்கினர். இப்போட்டியை பள்ளி திடலில் நடத்துவதற்கு பள்ளி நிர்வாகம் மட்டுமின்றி பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் முழு ஆதரவு வழங்கியதாக சாய் கீர்த்தனா குறிப்பிட்டார்.
எங்களோட குறிக்கோள் என்னன்னா, இந்த இவனோட எல்லா பிள்ளைங்களும் இவன் விட்டு முடிஞ்சு போறப்போ ஒரு ஃபுட்பால் பேசிக்கோட போகணும்னு நாங்கள் எல்லாரும் நினைச்சோம். அது ரொம்பவே நல்லா நடந்துச்சு. பிள்ளைங்க ரொம்ப எக்ஸைட்டடா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, அவங்கள வைத்து ஆஹ் ஒரு ஃபுட்பால் டீம் வந்து ஃபார்ம் பண்ணி ஆஹ் அவங்களுக்கு ட்ரைனிங், ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் கொடுத்து அவங்கள டோர்னமெண்ட்ஸ், காம்படிஷன்லாம் அனுப்புறது தான் வந்துட்டு எங்களோட குறிக்கோள். அதுக்கப்புறம் உள்ள குறிக்கோள் என்னன்னா, இதுக்கப்புறமும் நிறைய வந்துட்டு நாங்கள் இந்த மாதிரி ஃபுட்பால் கிளினிக் செஞ்சு பிள்ளைங்களோட யங் டேலண்ட்ஸை வந்துட்டு நாங்கள் ஃபைண்ட் பண்றதுக்காக தான் இந்த ஒரு நோக்கமே.
மேலும் தேசிய தினத்தன்று இப்பட்டறை நடைபெற்றதால் அதில் கலந்து கொண்ட மாணவிகளின் சிறப்பு படைப்பொன்றும் பார்வையாளர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்ததாக சாய் யூத் ஃபுட்பால் அகாடமியின் தோற்றுநருமாகிய சாய் கீர்த்தனா தெரிவித்தார்.